Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா மசாலா சுண்டல் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கருப்பு சுண்டல் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு 4 பல் பூண்டு எடுத்திருக்கேன், புதினா இலை, பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கோங்க. காரத்துக்கு மிளகாய் போட்டுக்கோங்க. இப்போ இதை பேஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே சுண்டல் வெந்து வந்துடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும் நமக்கு. நசுக்கி பார்த்தீங்கன்னா நசுக்கிற அளவுக்கு இருந்தால் சரி. இது அடுத்தது நம்ம எப்படி தாளிக்கலான்றதை பார்த்துடலாம். ஸோ ஒரு பாத்திரம் நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தது வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததையும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நான் மிளகாய்த்தூள், வர மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது யார் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுலன் தான் பண்ணிகிட்ருக்கான். ஸோ சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நல்லா கொதித்து வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுண்டல் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வேவிச்சு வச்சுருக்க சுண்டலை கொஞ்சம் தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். கிளறி நல்லா கிளறி வேக வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பிளேட்டில் மாற்றிட்டு மேலே வந்து நீங்கள் ஆனியன் வந்து சேர்த்துக்கிற மாதிரி இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். ஸோ இது இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.